செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. நாட்டின் வளர்ச்சியை மேம்படுத்தும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
பன்முகத்தன்மையில் ஒற்றுமை என உலகிற்கே ஒரே முகம் காட்டும் இந்திய திருநாட்டின் இளைஞர் வளம் எதையும் சாதிக்கும் வல்லமை கொண்டதாக திகழ்கிறது. இளைஞர் சக்தியை ஆக்கப்பூர்வமாக ஒன்றிணைக்கும் வகையில் மத்திய அரசின் இளைஞர் நலத்துறை, சென்னை மண்டல நாட்டு நலப்பணித்திட்ட இயக்குநரகம், நேரு யுவகேந்திரா மற்றும் பெரியார் பல்கலைக்கழகம் சார்பில் இளைஞர் நாடாளுமன்றம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதம் மற்றும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற தலைப்பில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் சேலம், நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். நாட்டின் வளர்ச்சியை மையப்படுத்தி தேர்தல் செலவினங்களை பெருமளவில் குறைக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் பெரிதும் உதவும் என்பது இளைஞர்களின் கருத்தாக உள்ளது.
நாட்டு வளர்ச்சி மென்மேலும் ஆகும். அதாவது எப்படி ஆகும்? நீங்கள் தேர்தலுக்கு செலவு பண்ணுற டைமை கம்மி பண்ணீங்கன்னா நாட்டு வளர்ச்சி இதாகும். நாட்டுக்கும் சரி, அது நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் சரி, அவங்களோட சுமை குறையும், மக்களாட்சி வலுப்பெறும் மற்றும் கூட்டாட்சி இன்னும் அதிகரிக்கும், வாக்காளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும், அதே போல் வாக்குகளின் சதவீதமும் உயரும்.
நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் நடத்துவது தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலோட நோக்கமாக இருக்குது. இப்படி நடத்துவதன் மூலமும் நம்ம தேர்தலுக்காக செலவிடுற அந்த பணம் வந்து செலவு வந்து கம்மி பண்ண முடியுது. இந்த தேர்தல் ஒரே நேரத்தில் நடத்தி முடிப்பதனால சீக்கிரமாக தேர்தல் முடிவு சொல்ல முடியும். அதனால அலுவல் வேலைகள்லாம் சீக்கிரமாக தொடங்க முடியுது.
நம்மளோட ஒற்றுமையை குறிக்குது. ஒரே நாடு ஒரே தேர்தல்னா இந்தியா, இந்தியர்கள்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலதான் வந்து என்னன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுதான் சக்சஸ்.
எனது பாரதம் இணையதளம் வாயிலாக நடைபெற்ற முதல் கட்ட தேர்வில் வெற்றி பெற்ற இளைஞர்கள் இந்த இரண்டாம் கட்ட தேர்வில் கலந்து கொண்டனர். இதிலிருந்து மாநில அளவிலான போட்டிக்கு பத்து பேர் தேர்வு செய்யப்பட்டனர். எந்த ஒரு முயற்சியும் திட்டமும் இளைஞர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிடும் போது அதன் வெற்றி நிச்சயமாகிறது என்பதை நிரூபிக்கும் வகையில் இந்த போட்டிகள் நடைபெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
அரியலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற பெண்களுக்கான அடுப்பில்லா சிறுதானிய சமையல் போட்டி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்.
அரியலூர் மாவட்ட மகளிர் திட்டம் சார்பில் சுய உதவிக்குழு பெண்களுக்கான அடுப்பில்லா சிறுதானிய சமையல் போட்டி நடைபெற்றது. இதில் அரியலூர், திருமானூர், செந்துறை, ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், தாப்பலூர் ஆகிய ஆறு ஒன்றியங்களிலிருந்து தலா மூன்று சுய உதவிக்குழு பெண்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். கம்பு, கேழ்வரகு, திணை உள்ளிட்ட பல்வேறு சிறுதானியங்களை கொண்டு அடுப்பில்லாமல் சமைக்கப்பட்ட இனிப்பு மற்றும் கார வகைகள், அடுப்பில்லாமல் சமைக்கப்பட்ட கலவை சாதங்கள், உடலுக்கு குளிர்ச்சி தரும் சிறுதானிய பானங்கள், பழங்களிலிருந்து செய்யப்பட்ட பல்வேறு உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட எண்ணற்ற இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு உள்ளிட்ட அனைத்து வகையான சுவைகளிலும் சிறுதானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை அழகுற காட்சிப்படுத்தியிருந்தனர். இதனை பொதுமக்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் பார்வையிட்டு அடுப்பில்லாமல் சமைக்கப்பட்ட சிறுதானிய உணவுகளை சாப்பிட்டு ருசி பார்த்தனர். இதில் சிறப்பாக செயல்பட்ட மூன்று சுய உதவிக்குழு பெண்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி பரிசுகள் வழங்கி பாராட்டினார். உடலுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் உடலுக்கு குளிர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கக்கூடிய சிறுதானியங்களை தங்களது அன்றாட உணவுகளில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் இவ்வகையான போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டிகள் குறித்து சுய உதவிக்குழு பெண்கள் கூறும்போது,
அடுப்பு இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் என்னென்ன சமைக்கலாம் அப்படின்னு சிறுதானியத்தை வச்சும் அவல் வச்சும் நாங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து உடம்புக்கு ஃபுல்லாக ஹெல்தி தான். எதுவுமே வந்து எண்ணெய் சேர்க்காத ஐட்டம்ஸ் தான். என்னென்ன செஞ்சுருக்கோம்னா ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்கோம், லெமன் ரைஸு, கேசரி, கேரட் சாதம், ஃப்ரூட் சாலட்டு, புட்டு, சக்கரை பொங்கல் எல்லாமே எதுவுமே அடுப்பில் செய்யாம தான் சார் செஞ்சுருக்கோம். அடுப்பு வேக வைக்காம அடுப்பு இல்லாமல் சமைக்கிறதுனால இதில் அரிசியில் இருக்கிற சத்து எதுவுமே நமக்கு வெளியே போகாமல் ஃபுல்லாகவே முழுக்க நமக்கு வந்துடும். அதனால தான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த போட்டியை ஏற்பாடு செஞ்சு கொடுத்த மாவட்ட நிர்வாகத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
அகில உலக திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் தின விழா இன்று நாமக்கல்லில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
சமுதாயத்தில் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ளும் திருநங்கைகள் அவற்றை எதிர்கொண்டு இன்று தங்களுக்கான வாழ்க்கை தளத்தை கட்டமைத்து வருகின்றனர். இதில் அவர்களுக்கான தனித்திறமைகளை வெளிப்படுத்தி சமூக அங்கீகாரத்தையும் பெற்று வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி மாவுரெட்டி பகுதியில் உள்ள தொண்டு நிறுவனம் சார்பில் அகில உலக திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் தின விழா பரமத்தியில் நடைபெற்றது. திருநங்கைகளும் பாலின சமத்துவமும் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தொண்டு நிறுவனம் சார்பில் திருநங்கைகள் சுயதொழில் செய்வதற்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் சுயதொழில் செய்து வரும் திருநங்கைகளுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. அப்போது பரமத்தி காவல் ஆய்வாளர் பி இந்திராணி காவல்துறை சார்பில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள காவல் உதவி செயலி குறித்த செயல்முறை விளக்கம் அளித்தார். ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் உள்ளிட்டோர் காவல் உதவி செயலியை தங்களது அலைபேசிகளில் பதிவிறக்கம் செய்து கொண்டனர். தொடர்ந்து நாமக்கல் அரங்க நிகழ்த்துனர் திருநங்கை ஏ ரேவதி என்பவர் நடித்த திருநங்கைகள் குறித்த ஓரங்க நாடகம் அனைவரையும் நெகிழச் செய்தது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகள், திருநங்கைகள் ஆகியோர் பங்கேற்ற ஆடை அலங்கார அணிவகுப்பு, நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் தனித்தனியே நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. திருநங்கை குந்தவை சிறந்த அழகியாக தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்றது தங்களுக்குள் ஒரு உத்வேகத்தையும் புத்துணர்ச்சியும் அளித்துள்ளதாக திருநங்கைகள் தெரிவிக்கின்றனர்.
இன்றைய இருக்கிற யங் ஜெனரேஷன் வந்து கல்விக்கான முக்கியத்துவத்தை பற்றியும் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இளைய சமுதாய திருநங்கைகள் அது ரொம்ப வரவேற்கப்படுகிறது. மத்திய அரசு வலியுறுத்திட்டாங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலேயே வந்து ஆர்டர் அனுப்பிச்சிட்டாங்க, திருநங்கைகளுக்கென்று தனி வரைவு கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று. கூடிய விரைவில் இந்த ஆண்டுலேயாச்சும் திருநங்கைகளுக்கென்று தனி கொள்கையை தமிழக அரசு வந்து அமல்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த மாவட்டத்திலிருந்து எங்களோட கோரிக்கையை.
இதில் நிறைய கலை நிகழ்ச்சி நடந்தது. எங்களுக்கான விழிப்புணர்ச்சி பற்றின கருத்துக்கள் நிறைய நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த குயின் ஆஃப் the டே அப்படிங்கிற அவார்டை நான் இன்னைக்கு வாங்கியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பாலியல் தொழில் அப்படிங்கிறதும் இந்த கடையேறுதல் அப்படிங்கிறதும் நாங்கள் தடுக்கிறதுக்கு ஒரே வழி வந்து எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை சமபகுதியை வழங்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இது வந்து எனக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் இருக்கக்கூடிய எல்லாரோடையும் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி எங்களுக்கான இந்த கல்வி தகுதிக்கு ஏற்ப வேலை வழங்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறோம்.
அரசு துறைகள் மட்டுமல்லாது தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் திருநங்கைகளுக்கு உரிய அங்கீகாரம் அளித்து அவர்களுக்கான விழாக்களை நடத்தி அவர்களை கௌரவித்து வருவது சமூக நீதியின் அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது.
இந்தியாவில் உயரிய விருதுகளில் ஒன்றாக கருதப்படும் பத்ம விருதுகள் ஆண்டுதோறும் குடியரசு தினத்தையொட்டி மத்திய அரசால் அறிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் விருதுநகர் மாவட்ட பறை இசை கலைஞரான வேலு ஆசானுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் மரபு கலையான பறை இசைக்கு பத்மஸ்ரீ விருது கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று கூறினார். இதுகுறித்து அவர் பேசுகையில்,
தமிழகத்தில் வந்து இந்த மரபு கலை பறை இசைக்கு வந்து தமிழகத்தில் உள்ள சிறந்த ஒரு கலைஞர் தேர்ந்தெடுத்து மத்திய மாநில அரசு வந்து பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய விருது. இந்த விருது வந்து நான் கனவுல கூட நினைச்சது கிடையாது. இவ்வளோ பெரிய விருது. இந்த விருது கிடைச்சது வந்து எனக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு பெருமை கிடையாது, இந்த பறைக்கு தான் பெருமை. இந்த பறையை வாசிக்க அனைத்து கலைஞர்களுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்குமே வந்து இந்த அவார்டை வந்து சமர்ப்பிக்கிறேன். அவங்க அந்த மரபு கலையை வந்து வளர்த்து வரும் அவங்களுக்கு எல்லோரும் இல்லாமல் நான் இல்லை. அதே மாதிரி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து இந்த கலையில பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு நாள் என் வீட்டில் எவ்வளோ எதிர்ப்புகள், அவ்வளோ சூழ்நிலை பிரச்சனைகளை உணர்ந்து இடையில கூட நான் அடிக்காமல் இருந்து லோடுமேனாக இருந்தேன். அப்போ ஒரு நாள் கூட அடிக்காமல் இருந்தது கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு கருவி. ஆனால் இதுக்குள்ளே வந்து அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. மனிதன் பிறப்புலேருந்து இறப்பு முடிய வாசிக்கக்கூடிய ஒரே கருவி பறை தான். ஒரு சில பேர் ஆடுவாங்க, வாசிக்க மாட்டாங்க. ஒருத்தவங்க வாசிப்பாங்க, ஒருத்தவங்க ஆட மாட்டாங்க. ஆனால் வாசிச்சுட்டே வந்து ஆடக்கூடியது இந்த பறை தான். இல்லாத பாமர மக்கள் முதற்கொண்டு பெரியவர் முடிய வந்து ரசிக்கக்கூடிய கருவி இந்த பறை தான்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குஜராத்தில் உள்ள தீன்தயாள் உபாத்யாய் துறைமுகம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நூற்றி ஐம்பது மில்லியன் மெட்ரிக் டன் சரக்குகளை கையாண்டு சாதனை படைத்திருப்பதாக துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சர்பானந்த் சோனோவால் கூறியுள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், துறைமுகங்கள் நவீனமயமாக்கல் மூலம் அதன் செயல்திறன் மற்றும் செயல்பாடுகள் மேம்படுத்தப்பட்டிருப்பதாக கூறினார். நாட்டின் நிலையான மற்றும் வலுவான பொருளாதாரத்திற்கு முதுகெலும்பாக ரிசர்வ் வங்கி திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். ரிசர்வ் வங்கியின் தொன்னூறாவது ஆண்டு நிறைவு விழாவில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு சிறப்பு நினைவு முத்திரை ஒன்றை வெளியிட்டதை திரு ஜோதிராதித்ய சிந்தியா தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். ரிசர்வ் வங்கியின் இந்த தொன்னூறு ஆண்டு கால பயணம் ஒரு வரலாற்று மைல்கல் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
உலக தேயிலை ஏற்றுமதியில் இந்தியா நான்காவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியிருப்பதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். ஏழாயிரத்து நூற்றி பதினோரு கோடி ரூபாய் மதிப்பிலான இருநூற்றி ஐம்பத்தி நான்கு மில்லியன் கிலோ தேயிலை ஏற்றுமதி செய்திருப்பதாக சமூக வலைதளத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதில் அசாம் மற்றும் மேற்குவங்க மாநிலம் நான்காயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான நூற்றி ஐம்பத்தி நான்கு மில்லியன் தேயிலை ஏற்றுமதி செய்யப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.